இந்தாங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு வந்து இப்போ நகையை அப்புறம் அந்த பணத்தை நிலா வந்து தூக்கி மூஞ்சில விட்டு எறிஞ்சிட்டு, இதெல்லாம் வச்சு எவ்வளோ ட்ராமா போட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு வரணுங்கிறது தான் நம்மளுடைய ஆசையும் கூட. ஆனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து அந்த நகையும் பணமும் அந்த பையே வந்து இப்போ திருப்பி எப்போ கைமாறிடுச்சு. தாசன் மனோகர்கிட்ட அது வந்தாச்சு. ஸோ இப்போதைக்கு வந்து இருக்கக்கூடிய ஒரே விஷயம் வாக்கு மூலமாக தான் இருக்க முடியும். ஏன்னா இப்போ சோழன் என்ன சொல்லி திருப்பி வந்தாலும் கூட நகையும் பணத்தையும் இவர் தான் எங்கேயோ ஒளிச்சு வச்சிட்டாரு அப்படிங்கிற மாதிரி தான் நினைக்க தோணும். அவங்க அண்ணன் தம்பியும் சேர்ந்து வந்தாலுமே கூட எல்லாரும் சேர்ந்து பிளான் பண்ணிட்டு அப்போ அந்த அடியாட்களில் ஒருத்தரை தூக்கிட்டு வந்து வச்சு உன் மேலே எதுவும் தப்பு இல்லைல்லப்பா, சரிவா போலீஸ்கிட்ட போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு சோழன் சொல்லணும். போலீஸை இப்போ உடனடியாக கூப்பிடுவோம், இல்லை நிலா சொல்லணும். நிலாவே வந்து நிலாவுக்கு தானே இதெல்லாமே தெரியும். வந்து அந்த நகையும் பணமும் வந்து கொஞ்சம் பிளாக் மணி அப்படின்லாம் பேசிகிட்டு இருந்தார்ல மனோகர். உடனே போலீஸை கூப்பிடலாம்ப்பா, இவர் சொன்னது பொய்யா இருந்தால் உடனடியாக எப்படி வாங்கிடலாம், உங்களுக்கு தெரிஞ்ச ஏதாவது போலீஸ் இருக்காங்களா கூப்பிடுங்க விசாரிக்க சொல்லுவோம் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லி கெத்தாக பேசி கொஞ்சம் கூட வெக்கமாக இல்லைல்ல உங்களுக்கு, எவ்வளோ நாடகம் எவ்வளோ நடிப்பு எல்லாரும் குடும்பமாக சேர்ந்து நடிச்சிருக்கீங்கல்ல அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னால் கரெக்டாக இருக்கும். ஸோ அதில் என்னென்ன விஷயங்கள் நடக்க போகுது, அடுத்து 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 எப்படி பேசிக்க போகிறாங்க, எப்படி கோவப்பட போகிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் வச்சு பார்த்து நம்ம கடைசியாக வந்து எந்த அளவுக்கு மனோகரும் தாசும் திருப்பி இந்த கதைக்குள்ளே உடனடியாக வருவாங்க இல்லை கொஞ்சம் நாள் கழிச்சு தான் வருவாங்களாங்கிறத தெரிய வச்சுக்க முடியும். ஏன்னா இங்கே கதையில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த வானதியோட கதையில் இன்றைக்கி அவங்க கோவப்பட்டாங்கன்னு ஒரு கதை இருக்குது, அதுக்கப்புறம் சந்தாயாதா கதை இருக்குது, பல்லவனோட அம்மா கதை இருக்குது, இப்படி பல கதைகள் இங்கே பெண்டிங்கில் இருக்குது. இன்னும் சோழன் நிலாவும் ஒன்று சேரணும் வேறு. ஸோ அதனால் ரொம்ப நாளைக்கு இந்த கதையை எழுதிட்டு போகாமல் கரெக்டாக பேசி முடிச்சு இதுக்கப்புறமா செஞ்சதெல்லாம் அவங்க தான். பதாஸ், மனோகர், தேன் தேன்மொழி இந்த குடும்பமே சேர்ந்தான். அந்த மதிக்கு தெரியுமா தெரியாதா அப்படிங்கிறதையும் கரெக்டாக யோசிச்சு பேசிட்டு வந்தால் கரெக்டாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் அடுத்தடுத்து அடுத்து பெரிய பெரிய ட்விஸ்ட்டாக போயிட்டுருக்கு. ப்ளஸ் நல்லாவும் போயிட்டுருக்கு Ayyanar Thunai சீரியல். இன்றைக்கெலாம் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஹை சேஸ், அதில் வந்து ஒரு சின்ன சின்ன ட்ராமா அப்படின்னு சூப்பராக எடுத்திருந்தாங்க. போக போக எப்படி இருக்க போகுது சீரியல் அப்படிங்கிறத பார்க்கலாம். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க சீரியல் எப்படி இருக்குங்கிறத சொல்லுங்கள். கூடவே தாசன் மனோகர் கிட்டக்க இந்த உண்மை தெரிஞ்சதுக்கப்புறமா நிலா எப்படி பிஹேவ் பண்ணால் கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறீங்க, அவருக்கு உண்மை தெரியணுமா வேணாமாங்கிறதையும் சொல்லிட்டு அப்படியே மறக்காமல் Idam Porul சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க. நம்மளுடைய இன்னொரு சேனலான Idam Porul நவ் அதையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.